இப்போது நான் கேட்கிற கேள்வி, ஏனைய மத்திய கிழக்கில் இருக்க அரபு நாடுகள் இருக்கின்றன, அவர்கள் ஆயுத ரீதியாகவோ அல்லது இந்த அணுச்செறிவூட்டல் விவகாரங்களிலோ தங்களை பலப்படுத்திக் கொள்வதற்கு எடுக்கிற அக்கறையை விட ஈரான் ஏன் அதிகமாக எடுக்க வேண்டும்? ஒரு காலத்தில் ஈரான் இஸ்ரேல் எல்லாம் ஒன்றாக இணைந்து செயற்பட்ட நாடுகள் தானே. இவ்வாறான ஒன்றுக்கால் ஒன்றை செய்ய போகிற பொழுதுதான் ஈரானுக்கு இவ்வளவு பிரச்சனை வருகிறது. ஏன் ஈரான் இவ்வாறான முயற்சி எடுக்க வேண்டும்?
ஈரானுடைய யுரேனிய செறிவாக்க திட்டம் என்றது வானத்திலிருந்து தொப்புண்டு முந்தினாத்து உளுந்த உண்டு விஷயம் இல்லை. நான் அதான பல விஷயங்களை பேசுகிற நேரம் என்னுடைய ஒரு அப்ரோச் இருக்கிறேன்னு கேட்டால், இதற்கு கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கலி நாங்கள் இதை பார்க்க வேண்டும்.
ம்
ஏனென்றால் இந்த நிகழ்வுகளினுடைய இந்த தொடர்ச்சி, இந்த ஓட்டம் இங்கனக்கு எப்படி இப்படி மாறுகிறது, அடுத்த கட்டம் இது எப்படி மாறும் என்பது பற்றி ஒரு ஆள் ப்ரெடிக்ட் பண்ணணுமாக இருந்தால், குறைஞ்சபட்சம் நடந்தோ நடக்கலையோ அவர் ஹிஸ்டாரிக்கல் கான்சஸ் ஒன்று அவர் கண்டிப்பாக தேவை.
ம்
உண்மையாக சொல்ல போனால் 1967ஆம் ஆண்டு அப்பொழுது ஈரானுடைய ஆட்சியாளராக இருந்தவர் ஷா ரிசா பஹ்லவி, பஹ்லவி வம்சம், பஹ்லவி டினஸ்டி, ஈரானுடைய மன்னர்களாக இருந்தவர்கள். அதில் கடைசியாக இருந்தவர் ரிஷா பஹ்லவி. ஷா என்றால் மன்னன், பாரசீக மொழியிலே மன்னர் ரிஷா பஹ்லவி. ரைட். இவர் யார்? இவர் அமெரிக்காவுடைய ஒரு பொம்மை, அமெரிக்காவுடைய நெருங்கிய நண்பர். அமெரிக்காவில் ஐசன் ஹூவர் என்று ஒருவர் ஜனாதிபதி இருந்தார். அவருடைய 1965களில் வரைக்கும் அவர் இருந்தார் என்று நினைக்கிறேன். அவருடைய ஆட்சியின் கடைசி காலத்தில் அவர் என்ன செய்கிறார் என்று கேட்டால், உங்களுடைய எரிபொருள் உற்பத்தி இருக்குத்தானே, அதாவது மின்சார உற்பத்திக்கு எங்களுக்கு தெரியும் இந்த அணுசக்தி, யுரேனியம் என்றது அணுசக்தி என்றது மூன்று நோக்கங்களுக்காக பயன்படுது உலகத்தில்.
மின் உற்பத்தி பயன்படுத்தும்.
ஐன்ஸ்டீன் ஒரு அமெரிக்க ஜனாதிபதி கடிதம் எழுதுற நேரமே சொன்னார், இது மூணுக்கும் பயன்படுத்தலாம் அப்பான்னு சொல்லி. என்ன அது முதலாவது விஷயம் என்று கேட்டால், தொழில்நுட்பத்துக்கு பயன்படுத்தலாம், பல்வேறுபட்ட தொழில்நுட்பங்களுக்கு அதை பயன்படுத்தலாம்.
ம்
இரண்டாவதாக இந்த என்ன சொல்கிற இனேஜி சக்தி, வலு சக்தி, அதாவது மின்சாரம் சொல்லுவோமே நாம், அப்படியான ஒரு விஷயத்துக்காக பயன்படுத்தலாம்.
ம் ம் ம்
மூன்றாவதாக அணு ஆயுதங்கள் செய்வதற்கு பயன்படுத்தலாம் என்று ஐன்ஸ்டீன் அமெரிக்க ஜனாதிபதி கடிதம் எழுதினத்துக்கு பிறகுதான் அமெரிக்கா மன்ஹேட்டனிலே முதன்முறையாக அணு ஆயுத பரிசோதனையை செய்து அணு குண்டுகளை தயாரித்து வைத்திருந்தன. எப்போ இதை பரீட்சிக்கலாம் என்று பார்த்து கொண்டிருந்த நேரம்தான் இரண்டாம் உலகப் போரிலே ஜப்பானிய விமானங்கள் அமெரிக்காவினுடைய பேர்ல் என்ற துறைமுகத்தை தாக்கி அளித்தன. அப்போ உள்ள அமெரிக்க ஜனாதிபதி சொன்னார், எங்களோட மிக பெருமிதியான பேர்ல் துறைமுகத்தை ஜப்பான் தாக்கிவிட்டது, எனவே நாங்கள் ஜப்பான் மீது அணுகுண்டை வீசப்போகிறோம். யார் சொன்னார்? Harry Truman. Harry Truman என்றவர் தான் முதன்முறையாக அணு குண்டை உலகத்திலே பிரயோகித்தவர்.
அனுபவம். ம்
முதல் முறையாகவும் கடைசி முறையாகவும் அதுதான். எங்கே ஹிரோஷிமா, நாகசாகி 2 லட்சம் மக்கள். அடுத்த 50 வருடத்துக்கு அந்த பிரதேசத்தில் பிறந்த பிள்ளைகள் எல்லாம் உருச்சிதைந்து பிறந்தது நாங்கள் வரலாற்றிலே படித்திருக்கிறோம். இன்னும் அதனுடைய தாக்கம் உண்டு. அப்போ இதெல்லாம் விளங்கி கொண்ட ஒரு அமெரிக்கா ஐசன் ஹூவர் ஷா பஹ்லவிக்கு என்ன செஞ்சார்? 5 கிலோகிராம் என்ரிச் யுரேனியத்தை கொடுத்தாரு. கொடுத்து சொன்னார், நீ இதை என்ன டெவலப் பண்ணு, டெவலப் பண்ணி போனால் உனக்கு எதிர்காலத்தில் பெட்ரோலியம் தீர்ந்து விடும் என்று சொன்னால் பெட்ரோலியத்தை பயன்படுத்தி இந்த எனர்ஜியை தயாரிக்கிற விஷயங்களுக்கு சரியான கொஸ்ட் ஆகும், ரெண்டாவது அது தீர்ந்து போய்விடும். ஆகவே இப்பொழுது நீங்கள் டெவலப் பண்ணி கொண்டு போனீங்கன்னா ஃபுல் எனர்ஜியும் உங்களோட நாட்டில் விலை குறைஞ்ச டிபெண்ட் ஆன் இந்த யுரேனியம் என்ரிச் யுரேனியத்தினூடாகவே நீங்கள் அதை கவர் பண்ணலாம். அப்போ ஈரான் என்ன செய்யுது? அதை டெவலப் பண்ணுது. 1979ஆம் ஆண்டு கொமைனியுடைய தலைமையில் பஹ்லவிக்கு எதிராக புரட்சி ஒன்று நடக்குது. ரிசா பஹ்லவியை அந்த ஆட்சியில் தொடர்ச்சியாக வச்சுக்கணும்னு அமெரிக்கா செய்யாத முயற்சி ஒன்றுமே இல்லை. அந்த திட்டத்தில் ப்ரொஜெக்டில் ஒர்க் பண்ணின ஒருவர் தான் அந்த கன்ஃபெஷன் ஆஃப் எக்கானமி ஹிட்மேன் எழுதின புத்தகத்தை எழுதினால் ஒர்க் பண்ணினவர், ஈரானில் ஒர்க் பண்ணினவர். அவர் சொல்கிறாரு, நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், பிரான்ஸ்லே பாரிஸிலே இருந்து கொண்டு கொமைனி இந்த புரட்சியை அப்படியோ வழிநடத்தி 79 பஹ்லவியை தூக்கி வீசிவிட்டார். தூக்கி வீசினதுக்கு பிறகும் இந்த டெக்னாலஜியை புதிதாக வந்த ஆட்சியும் என்ன செய்தது? முன்னெடுத்து வந்திருக்கின்றது. அது ஒரு டெக்னாலஜி, தங்களுடைய சிவில் பர்பஸுக்காக, அதாவது அணுகுண்டுகள் ஆயுதங்கள் செய்வதற்காக அல்ல, எங்களுடைய நாட்டில் செலவை குறைத்து எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பெட்ரோலிய வள தட்டுப்பாட்டை கவனத்திற்கொண்டு மாற்று வழிமுறையினூடாக எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இது நல்ல ஒரு ப்ரொஜெக்ட் என்று சொல்லி அந்த யுரேனியம் என்ரிச் ப்ராஜெக்ட் சம்பந்தமான நிறைய ஆலைகளை பல்வேறு இடங்களில் இஸ்பஹான், இந்த தெஹ்ரான் பல பிரதேசங்களிலும் உருவாக்கி ஈரான் அந்த என்ரிச்மெண்ட் பண்ணி கொண்டு வந்தது. வந்தால் அந்த டெக்னாலஜியில் ஒரு விஷயம் என்று கேட்டால் அது குறிப்பிட்ட அளவுக்கு அதை என்ரிச் பண்ணி கொண்டு வந்து அது 100% நேரம் அதனூடாக ஒரு நாட்டுக்கு ஆயுதங்களை செய்கின்ற கேப்பபிலிட்டி வரும். இப்போ மத்திய கிழக்கில் இஸ்ரேலுடன் அணுகுண்டு இருக்குது, அமெரிக்கா கொடுத்த அணுகுண்டுகள் ஜிம்மி கார்ட்டர் சொன்னது மாதிரி அது இருக்குது, ரைட். வேறு எந்த ஒரு அரபு நாட்டிலும் அது இல்லை, அரபு நாடுகளுக்கு அந்த ஐடியாவும் இல்லை. அப்போ இப்போ என்ன பயமுண்டா, உண்மையிலே அணுகுண்டை ஈரான் இன்னும் தயாரிக்கவில்லை என்பது தெளிவான விஷயம். அது தயாரிக்கவில்லை, இங்கே இருக்கிறதெல்லாம் சந்தேகம். அவர்கள் கூட ஈரானிடம் அணுகுண்டு இருக்கின்ற அமெரிக்கா இன்னும் செல்லலை, இஸ்ரேலும் செல்லலை. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அணுகுண்டை தயாரிக்கின்ற கட்டத்துக்கு ஈரான் வந்துட்டு, ஆகவே அடுத்த கட்டத்துக்கு இவங்களை போக விட்டோம் என்று சொன்னால் இங்கே மத்திய கிழக்கில் ஒரு இராணுவ சமநிலை கொண்டு வந்துவிடும், இஸ்ரேலுக்கு ஒரே ஒரு அச்சுறுத்தலாக இது மாறிவிடும் என்று ஒரு மித், ஒரு மாயை, ஒரு வேண்டாத ஒரு ஃபோபியாவை அவர்கள் உருவாக்குகின்றார்கள். ஆகவே இது ஒரு அரபு நாட்டிலும் இது இல்லை, ஆகவே இது ஈரானிலும் இருக்கக்கூடாது என்று எங்களுக்கு சொல்ல முடியாது. அது ஒரு டெக்னாலஜிக்கல் இஷ்யூ, ஒரு தொழில்நுட்பம், அவங்க ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்குறாங்க. அந்த யுரேனியம் என்ரிச்சினூடாக அவர்கள் மின்சார உற்பத்தியை, எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அது உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் ரைட் இருக்கு.